புகைப்பிடிப்பது புற்றுநோயை உண்டாக்கும், உயிரை கொல்லும். மது அருந்துதல் உடல் நலத்திற்கு தீங்கு விளைவிக்கும். பாதுகாப்பாக இருப்பீர். மது அருந்திவிட்டு வாகனம் ஓட்டாதீர்.
koppiyam உண்மையும் பின்னணியும்.
ராணிப்பேட்டை மாவட்டம் சோளிங்கர் அடுத்த புலிவலம் ஊராட்சி பகுதியில் இருக்கக்கூடிய தன்னுடைய பாட்டி வீட்டில் விளையாடி கொண்டிருந்த 10ஆம் வகுப்பு படிக்கக்கூடிய ஒரு பள்ளி மாணவியை அங்கு மதுபோதையில் வந்த திருவள்ளூரை சேர்ந்த வாலிபர் ஒருத்தர் தன்னுடைய காதலை ஏற்க மறுத்ததால் கத்தியால குத்தி கொலை செய்த கொடூரமான சம்பவத்தை இப்ப பார்க்கலாம்.
இந்த சமூகத்தில் காதலை மறுக்க ஆணுக்கு மட்டும்தான் உரிமை உள்ளது என்பது போல காதலை மறுக்கும் பெண்கள் ஆண்களால் கொடூரமாக தாக்கப்படுவதும் கொலை செய்யப்படுவதும் தொடர்கதையாகி வரும் நிலையில் ராணிப்பேட்டை மாவட்டம் சோளிங்கர் அடுத்த புலிவலம் கிராமத்தைச் சேர்ந்த ஜெகன் என்பவரது 10ஆம் வகுப்பு படித்து வந்த மகள் பள்ளி விடுமுறை என்பதால் அதே பகுதியில் இருக்கும் தங்களது பாட்டியின் வீட்டின் முன்பு விளையாடிக் கொண்டிருந்திருக்கிறார். அப்போது அவரது பாட்டி மாடியில் உள்ள தண்ணீர் தொட்டி நிரம்பிவிட்டதா என்று பார்ப்பதற்காக சென்றிருக்கிறார். அந்த நேரத்தில் திடீரென வீட்டிற்குள் கத்தியுடன் புகுந்த மர்ம நபர் வீட்டிற்குள் புகுந்து கதவை தாழ்பால் போட்டிருக்கிறார். பின்னர் யாரும் எதிர்பாராத வகையில் கத்தியால் சரமாரியாக சிறுமி ஜனனி மற்றும் லக்ஷியாவை குத்தியுள்ளார். இதனால் சிறுமிகள் அலறி துடிக்கும் சத்தம் கேட்டு அவரது பாட்டி ஓடி வந்து பார்த்தபோது வீட்டின் உள்ளே கத்தியால் சிறுமிகளை தாக்குவதை பார்த்து அதிர்ச்சியில் உறைந்து ரோட்டிற்கு சென்று அருகில் வசிக்கும் பொதுமக்களை உதவிக்காக அழைத்திருக்கிறார். மூதாட்டியின் அழுகுரல் கேட்டு ஓடி வந்த அக்கம் பக்கத்தினர் கதவை கடப்பாறையால் உடைத்துவிட்டு உள்ளே சென்று பார்த்தபோது சிறுமி ஜனனி இரத்த வெள்ளத்தில் உயிரிழந்து கிடந்திருக்கிறார். மேலும் சிறுமி லக்ஷயா கையில் பலத்த வெட்டுக்காயங்களுடன் துடித்துக் கொண்டிருந்திருக்கிறார்.
என் பொண்ணு, என் தம்பி பொண்ணு, என் பொண்ணு ரூம்ல இருந்தாங்க. மேல மாடி வழியா வந்து உள்ள போட்டுட்டு கதவு சாத்திட்டான். ஒரே பசங்க கத்துற சத்தம் கேச்சு. நாங்க வெளியில உக்காந்துட்டு இருந்தோம். குடு குடுன்னு ஓடியாந்தா எங்களால கதவு திறக்க முடியல. அப்புறம் ரெண்டு மூணு வாட்டி தட்டணும். அப்புறம் என் பொண்ணு மட்டும் வெளில வந்து, அம்மா ஒருத்த ஊர்ல இருக்கு அம்மா குத்திட்டாம்மா அண்ணன் குடு குடுன்னு ஓடியாந்தா. அவளை கூப்பிட்டு இப்படி கதவு திறக்கக்குள்ள திரும்ப கதவு போட்டா. என் தம்பி பொண்ணு என் குழந்தை என் எதிர்க்கு உள்ள கதவு போட்டு குழந்தை துடிக்க துடிக்க பொண்ணுட்டானே. ஐயோ
அதே நேரத்தில் இவர்களை தாக்கிய அந்த மர்ம நபர் அங்கிருந்து தப்பிக்க முயன்ற நிலையில் அவனை மடக்கி பிடித்த அக்கம் பக்கத்தினர் சரமாரியாக அடித்து உதைத்து கொண்டபாளையம் போலீசில் ஒப்படைத்தனர். அதன் பின்னர் உயிரிழந்த சிறுமி ஜனனியின் சடலத்தை மீட்டு பிரேத பரிசோதனைக்காக சோளிங்கர் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பிவிட்டு காயமடைந்த சிறுமி ரக்ஷயாவை மேல் சிகிச்சைக்காக வேலூர் அடுக்கம்பாறை அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர் போலீசார். இந்நிலையில் பிடிபட்ட நபரிடம் நடத்திய விசாரணையில் சிறுமியை குத்தி கொன்றவன் திருவள்ளூர் மாவட்டம் கேஜி கண்டிகை பகுதியைச் சேர்ந்த சுப்பிரமணி என்பதும் ஏற்கனவே பலமுறை ஜனனியை காதலிப்பதாக கூறி தொந்தரவு செய்து வந்ததும், இதனை ஜனனி ஏற்க மறுத்த ஆத்திரத்தில் வீட்டில் யாரும் இல்லாததை நோட்டமிட்டு வீட்டிற்குள் புகுந்து கத்தியால் குத்தி கொன்றது தெரிய வந்தது. பின்னர் இது குறித்து வழக்கு பதிவு செய்த போலீசார் தொடர்ந்து விசாரணை நடத்தி வரும் நிலையில் இந்த சம்பவம் அப்பகுதியில் பெரும் அதிர்ச்சியையும் பரபரப்பையும் ஏற்படுத்தியுள்ளது.
koppiyam உண்மையும் பின்னணியும்.